நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தீபாவளியை முன்னிட்டு செஞ்சி வார சந்தையில் ஆடுகளின் விற்பனை ஐந்து கோடி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வார சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் எதிர்வரும் தீபாவளி தினத்தை முன்னிட்டு இறைச்சிக்காக வியாபாரிகள் நள்ளிரவு முதலே ஆடுகளை வாங்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்தனர். விவசாயிகளும் தாங்கள் வளர்த்த ஆடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். தீபாவளி தினத்தை முன்னிட்டு விலை அதிக விலைக்கு ஆடுகள் விற்கப்படும் என கருதி விவசாயிகள் ஆர்வமுடன் ஆடுகளை சந்தைகளில் விற்பனை செய்து வருகின்றனர். இதனை வியாபாரிகளும் ஆடுகள் மலை சூழ்ந்த இயற்கை பகுதிகளில் வளர்க்கப்படும் ஆடுகள் என்பதால் இறைச்சியில் கூடுதல் சுவை இருக்கும் என கருதி வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த செஞ்சி சந்தைக்கு அதிக அளவு குவிந்துள்ளதால் ஆடுகளின் விற்பனை அதிகாலை முதலே சூடுபிடித்துள்ளது. ஆடுகளின் விலை குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் முதல் முப்பத்தைந்தாயிரம் வரை விலை போனது. அதிகாலை ஐந்து மணி நிலவரப்படி ஆடுகளின் விற்பனை சுமார் ஐந்து கோடி அளவிற்கு விற்பனை நடைபெற்றுள்ளது. ஆடுகளின் வரத்து அதிகரிப்பாலும் வியாபாரிகளின் வரத்து அதிகரிப்பாலும் சந்தை பகுதி முழுவதும் மக்கள் கூட்டம் கூட்டமாக காணப்படுகிறது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.